Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் வந்து நான்கு ஒன்பது கூடியவர், அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா வீடு, மாடு, மனை போன்றவை. சார் வீடு தெரியும், மாடுன்னா என்ன சார்? மாடுன்னா மாடு இல்லைங்க, மாடுன்னா அந்த காலத்துல மாடு, இந்த காலத்துல காரு. ஸோ யாரெல்லாம் க ஹவுஸு லோன் போடுறீங்க அல்லது கார் மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறீங்க, அவங்களுக்கெல்லாம் பொற்காலம். உங்கள் வீட்டில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் வாழ்க்கை. நான் அடிக்கடி ஜோதிட பதிவுகளில் சொல்லுகிறேன், என்னோட பதிவு என்னோட ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் நல்லா தெரியும். வாழ்க்கை என்பது சின்ன சின்ன சந்தோஷங்களால் நடத்தப்பட்டது. ப மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொல்வார்கள், என்ன சொல்வார்கள்? ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைம்பார். பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகை. அந்த மாதிரி தான் ஒரு பெரிய விஷயம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு பல ஒரு பெரிய சந்தோஷம் என்பது பல சின்ன சின்ன சந்தோஷங்களின் கூட்டுத்தொகை. அப்ப நான்கு ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது ஒரு ரேஸ்ல ஜெயிக்கிறீங்க. நான்காம் இடம், நான்காம் இடம் ஆடுகளம் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்லடா, போட்டி போட்டு கொல்லடா அப்படி வரும். ஆக்சுவலா என்னன்னா சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்முடைய இருந்த வரைக்கும் உண்மையிலே நல்லா தான் இருந்தோம். நம்மளாம் ஒரு வாசல்ல வந்து வெளியே கிரிக்கெட் விளையாடுவோம், அப்போது ஒருத்தர் ஸ்டெம்புக்கு பால் போயிடும், நான் பேட்டிங் பண்ணுறேன் பாரு, இப்போ நான் அடிக்கிறேன் பாரு அப்படிலாம் சொல்லி விளையாண்டுட்டு இருந்தோம். எத்தனை பேர் விளையாடுறோம் சொல்லுங்க? விளையாடுறதே கிடையாது. நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது மகிழ்ந்து களி மகிழ்ந்து கழித்திருத்தல் போன்ற விஷயங்களை தருகிறார். நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம்னு பேரு. சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெறும் பொழுது இன்னைக்கு சுகத்துடைய கான்செப்டே நம்ம மாத்திட்டோம். நான் நான் உறுதிபட சொல்லுவேன் நண்பர்களே, நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதியாகி ஆட்சி பெற்றதால் அப்பாவோட உடல்நிலை கெடும். ஆனால் அப்பாவோட உடம்பு நிலையை கெடுத்த ஒரே குற்றச்செயல் யாருதுன்னா உங்களோட தான். நீங்க தான் அப்பாவை கெடுத்தது, வேற யாரும் கிடையாது. அவர் பாட்டுக்கு அந்த காலத்து மனுஷன் நல்லா இருந்தார், லேத்து ஓட்டுவார், மிஷின் ஓட்டினாரு, அவ்வளோ பெரிய ஆள், ஐம்பது கிலோ மூட்டை அப்படியே அசால்ட்டாக தூக்கி போடுவார். அவ்வளோ பெரிய ஆள். வீட்டில் சும்மா இருக்கும்போது வீட்டில் ஏதாவது கொத்தனாரை கூட்டு வந்து வேலை பார்ப்பார், ஃபேன்லாம் கழட்டி வைப்பார், வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்பா உன் பையன் நான் சம்பாதிக்கிறேன்ப்பா, அமேசான் பிரைமில் படம் பார்ப்பான்னு சொல்லி அவருக்கு ஒரு ரிக்ளைனிங் சோபா வாங்கி கொடுத்த ஒரே ஜீவன் நீங்கள் தான். என்னைக்கு அந்த ரிக்ளைனிங் சோபாவில் படுத்தவரோ அன்னைக்கு படுத்தவர் எந்திரிக்கவே இல்லை. இன்னைக்கு பிபி சுகர்லேருந்து எல்லா வியாதியும் வந்துருச்சு. நல்லா இருந்த மனுஷனை கெடுத்த ஒரு புண்ணியம் உங்களுக்கு தான் சேரும். நாலு ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது கும்பராசிக்காரர்கள் மட்டும் நீங்க எது பண்ணாலும் சரி சார். துபாயில ஒரு ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் துபாய்க்கு போய் சம்பாதிச்சார். சம்பா நல்லா கருத்தா பொழைச்சான், உண்மையிலே சும்மா சொல்லக்கூடாது. அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சான் ஒரே வருஷத்துல. அஞ்சு லட்ச ரூபா, அதாவது நான் சொல்ல சேமிச்சு வச்ச காசு, சேமிச்சு வச்சு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்தா என்ன பண்ணா, அம்மா உன்னை நான் முதலாளியாக்கி அழகு பார்க்கணும், சின்ன வயசுல இருந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, இது கஷ்டப்பட்டுட்ட நீ, நீ இனிமே முதலாளியா இரு அப்படின்னு சொல்லி ஒரு மளிகை கடை ஒன்று திறந்து அந்த மளிகை கடையில அவங்க அம்மா திறப்பு விழால நான் தான் போயிருந்தேன். திறப்பு விழாலாம் வச்சு அவங்க அம்மாவை தான் அங்க, அதாவது கேஷியர் அவங்க தான், அவங்க தான் கடைக்காரங்க, கடை எல்லாமே பார்த்துப்பாங்க, பணமும் அவங்க தான். உட்கார வச்சுட்டு பார்த்தியா என் வாழ்க்கையில் நிறைவடைஞ்சிட்டேன், எங்க அம்மாவை முதலாளியாக்கி பார்த்துட்டேன்னு ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சான். நான் எவ்வளவோ சொன்னேன், டேய் இது அவங்கள கேட்டு செஞ்சியா கேட்காம செஞ்சியா, இதுக்கு அவங்க சம்மதமா? இல்ல அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மாவை முதலாளியா. சரிப்பா உடுப்பா. ஒரு பத்து நாள் ஆச்சு. அந்த அம்மா வீட்டுல ஒரே சண்டை. நான் தான் போய் சமாதானம் பண்ணேன். என்னடா சண்டைன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா பாட்டுக்கு சீரியல் பார்த்துட்டு ஜாலியா திண்ணை மேல படுத்துட்டு ஜாலியா அவங்க பக்கத்துல ஏத்து வீட்டுக்காரங்களோட வம்பு பேசிக்கிட்டு ஜாலியா இருந்தாங்க. இவர் முதலாளி ஆக்கிறேன் முதலாளி ஆக்கிறேன்னு அஞ்சரை மணிக்கு கூட்டு வந்து கடையை திறந்து கூட்டி கழுவி உட்கார வச்சு தயிர் பாக்கெட்டு மோர் பாக்கெட்டு பால் பாக்கெட்டுன்னு வாங்கிட்டு உக்காந்தோம்னா நைட்டு பதினோரு மணிக்கு கடையை சூடம் ஏற்றி கொளுத்திட்டு வீட்டுக்கு போனா பன்னெண்டு, அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணி தின்னு படுத்தா ஒன்றரை, திரும்ப நாலு மணிக்கு எந்திரிச்சு கடையை திறக்கணும். இதுக்கு நான் வேலைக்கே போயிருப்பேன். அந்த அம்மா ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனில தான் வேலைக்கு போனாங்க. நீ முதலாளியாக்கி கிழிச்சதெல்லாம் போதும், நீ தயவுசெய்து கடையை வித்துரு, நான் பழையபடி என்ன எம்ப்ளாயியே ஆக்கிரேன்ட்டாங்க. எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், கும்பராசிக்காரர்கள் ஒருத்தருக்கு நீங்க கொடுக்கறது பிளஸ்ஸிங்க, நீங்க அவரை கேட்டீங்களா? வினோத்தை இன்றையிலிருந்து நீ ஸ்ரீமடத்தினுடைய தாந்திரியாக சேர்ந்து கொள், வினோத்தை கேட்டீங்களா? நீ கேட்டீங்களா? கேட்கல. கேட்காம இவர் பெரிய வரம் கொடுத்துட்டாராம். ஓ நான் ஊரை விட்டு வந்து வாழ முடியாது, ஏன் எனக்கு இந்த நான் கேட்டேன் ஒண்ணு அந்த போஸ்டிங்க. நீங்கள் கேட்காமையே உங்க உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு தான் நடக்கும். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும். நமது இனிமே இவர் தான் நம்மளுடைய இஆர் கோஆர்டினேட்டராக செயல்படுவார். எதை ஐயோ இப்போ நீங்க என்ன செய்யணும், நீங்க மும்பை ஆன் டியூட்டி போயிட்டு பதினஞ்சு நாள் வந்துட்டு வரணும். ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதாயா பொண்டாட்டி கூட டைவர்ஸ் பிரச்சனை எல்லாம் சரியாகி ஒன்னா வாழ ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ போய் என்ன பிரிச்சு விடுறியே, இந்த பதினஞ்சு நாளும் டெய்லி வீடியோ கால் பண்ணி என்ன சாவடிப்பா. நம்ம பிரச்சனை பர்சனல் பிரச்சனை ஆபீஸ்க்கு தெரியாது. இந்த நேரம் தான் உங்களுக்கு டெபுடேஷன் போஸ்டிங் தரேன், அது தரேன், இது தரேன்ட்டு ஏற்கனவே நெந்து போன ஒரு இதுல அவங்க இன்னும் வேற அவங்களுடைய வேலையை காட்டுவாங்க. ஏற்கனவே ரொம்ப டயர்டா இருக்கேன் சார், என்னால முடியல சார், டாக்டர் ஆறு மாசம் ரெஸ்ட், கால் இப்போதான் சார் உடஞ்சுது. அதெல்லாம் இல்லை, unit trip all over the India, pan India நீங்க ட்ரிப் போகணும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான்காம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே சுகம் என்பதை தருகிறார். ஆனால் சுகம் என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எது ஆசையோ அதுதான் உங்களுக்கு சுகம். ரெண்டு மாங்காய் பத்தை வாங்கி சாப்பிட்டு பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு பீச் சுத்தி வர்றதுதான் சுகம்னா அதுதான் சுகம். உங்களை யார் யானை மேல உட்கார வச்சு ஒரு பவனியா மாநாடு மாதிரி கூட்டு போனா சுகமா இருக்கீங்களா, ரொம்ப கம்ஃபர்டா ஃபீல் பண்றீங்களான்னா கம்ஃபர்ட் இல்ல, அது டிஸ்கம்ஃபர்ட். எனக்கு பயமா இருக்கு, இவ்வளவு பெரிய க்ரௌடு பார்த்தா பயமா இருக்கு, எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம்? அதுதான் பிரச்சனை. நாம் என்ன செய்கிறோம், மிரட்டி விடுகிறோம் வாழ்க்கையிலே. நான்கு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஒரு மிரட்டலாக ஒரு ஒரு மிரட்டலாக நாம் வந்து எல்லா காரியத்தையும் பண்றோம். எல்லாமே ஒரு படோடோபம் தான். ஸோ நான்கு கோடி ஆட்சி வரும் பொழுது சுகஸ்தானம் ஏற்படுகிறது. ஆனால் நான் மகர ராசி கூட சொன்னேன், சொத்து வருகிறது. உங்களுக்கு எது சொத்துங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. சுகம் வருகிறது, உங்களுக்கு எது சுகம் நீங்க முடிவு பண்ணுங்க. எல்லா சுகம் என்பதன் பொருள் ஆளாளுக்கு மாறும். சார் தெருவே இல்லாம ரோட்ல படுத்திருக்காங்க சார், ஒரு இதே இல்லாம, வீடே இல்லாம, முகவரியே இல்லாம படுத்திருக்காங்க. அவங்களுடைய அடுத்த பெரிய சுகம் என்னன்னா ஒரு போர்வை தான். ஒரு போர்வை கிடைச்சா சுகம், நைட்டு கொசு கடிக்காம தூங்கலாம். சுகம் என்பது மனிதர்களுக்கு மனிதர்கள் வேறுபடுவது. ஒருத்தர் சுகம் இன்னொருத்தர் மாதிரி கிடையாது. ஸோ உங்களுக்கான சுகம் என்பதை முடிவு பண்ணுங்க. நம்ம என்ன பேசுறோம், நம்மளை தாண்டி யோசித்தல். அம்பானி எப்படி சுகமா இருக்காருன்னு யோசிக்கும் போது தான் பிரச்சனையே வருது. அம்பானி அவர் சுகமா இருப்பார், அவர் மாதிரி நீங்க ஏன் சுகமா இருக்கணும்? நான் என் வாழ்க்கையில சுகமா இருந்துட்டு போறேன், அவ்வளவுதான். ஸோ அப்ப நான்கு கோடி ஆட்சி பெறும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை கிடைப்பதற்கான வழிகள் உண்டு. சுகங்களை தருகிறார். ஒன்பது கூடியவனாக இருந்து ஆட்சி பெறுவதால் அப்பாவோட நல்லிணக்கம் ஏற்படுகிறது. ஆனால் நான்கு ஒன்பது கூடியவன் பாதகாதிபதி என்பதால் அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் நான் சொல்ல வர ஒரே பாயிண்ட் தான், சுகம் அதிகரிக்க போகிறது, அப்பாவுடைய உடல்நிலை அதிகரிக்க போகிறது, நல்லா சரியாக போகுது. ஆனால் எதையும் பேராசைப்படாமல் எது சுகமோ அதை மட்டும் நீங்க அனுபவிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த நேரத்துல நீங்க சிம்லா டார்ஜிலிங் போலன்னு யாரும் கேட்கல, பக்கத்துல இருக்க ஏற்காடு போயிட்டு இருந்தா போதும் என்பதை போன்ற உங்களுடைய எல்லைகளை சுருக்கிக் கொள்ளுங்கள், சந்தோஷமா இருப்பீங்க.